ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டடான ஒரு எபிசோட். ஏன்னா ப்ரோமோவே இல்லாம எபிசோட்ல என்ன ட்விஸ்ட் இருக்குன்னு தெரியாம ஒரு எபிசோட் பார்க்கறதே ஒரு ஸ்பெஷலா தான் இருக்கு. எஸ், இன்னைக்கு எபிசோட்ல நம்மலாம் எதிர்பார்த்த மாதிரி அந்த தினேஷ் அவர் வந்து நல்லாவே மாட்டிக்கிட்டாரு. Because அவர் பேசுறதுலேயே ஒரு பதட்டம் இருந்துச்சு. நிறைய மேடம் சொன்னதுனாலே காவேரி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இவர் வந்து நம்ம ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ண ஒரு வாய்ஸ் மாதிரியே இருக்குன்னு சொல்லி அழகா அதையுமே கண்டுபிடிச்சு அவங்களே வந்து எனக்கு வேலை கிடைச்சிச்சுன்னு உங்க சார் கிட்ட சொல்லிடுங்கன்னு சொல்லி அந்த ஃபியூ மினிட்ஸ் மட்டும் தான் நம்ம விஜயோடைய போர்ஷன்ஸ் இருந்துச்சு. இருந்தாலும் மீதி போர்ஷன் எல்லாமே அன்எக்ஸ்பெக்டட் தான். ஏன்னா சடனா நிவின் வீட்ல இருந்து இவங்கெல்லாம் வந்து புது வீட்டுக்கே போய் பால் காய்ச்சிருந்த காமிச்சதும் அடடா என்ன இவ்வளோ ஃபாஸ்டா இருக்கு, நான் கூட நிவின் வீட்ல இருந்து கிளம்பும் போது ஏதாவது ட்ராமாலாம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் அந்த மாதிரி எந்த ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டிராகிங்கும் இல்லாம செம ஃபாஸ்டா மூவ் பண்ணி பால் காய்ச்சிருந்தெல்லாம் வேற லெவல் அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்டா தான் இருந்துச்சு. ஃபேமிலியோட அந்த ஃபினான்ஷியல் இஷ்யூஸ், because இவ்வளோ லாங்கா வந்துட்டோம், நர்மதாவுக்கு வந்து ஃபீஸ் இருக்கு அண்ட் அவங்களுடைய பஸ் ஃபீஸ் இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்குன்னும் போது இன்னும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் எக்ஸ்ட்ரா வேணும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு யோசிக்கும் போது காவேரி வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இனிமேல் நான் வேலைக்கு போக போறது இல்லை, எல்லாரும் சப்போர்ட்டா இருந்தா மட்டும் போதும். நம்ம நதி அப்பளம் இருக்கு இல்லையா, ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, இந்த அப்பளம் பிசினஸே நம்ம மறந்தாச்சு. பட் அந்த அப்பளத்தை ஒன் செகண்ட் நம்ம வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. இனிமே பிசினஸ் ஓன் பிசினஸ் தான் பண்ண போறோம், யார்கிட்டயும் போய் வேலை பார்க்க போறது இல்லை அப்படின்னு காவேரி ஐடியா கொடுக்குறாங்க. பட் அப்பயும் சாரதா அம்மா அமைதியா தான் இருக்காங்க. ஈவன் நிவின்மே அவர் சைட்ல இருந்து ஏதாவது ஹெல்ப் வேணா என்கிட்ட கேளுங்கன்னாங்க. குமரன் வந்து எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னாரு. ஸோ அது வந்து சொல்லலாம், யார் வேணாலும் சொல்லலாம், பட் அது சாத்தியம் கிடையாது இல்லையா. ப்ராக்டிக்கலா யோசிக்கும் போது எல்லாரோட இன்வால்மெண்ட்டுமே தேவைப்படுது. அதே மாதிரி நிவின் அண்ட் யமுனாவுடைய கான்வர்சேஷன் உண்மையாவே நிவின் யமுனா கிட்ட கேட்டது எல்லாமே ஒர்த்தா தான் இருக்கு. நான் ஒன்று தான் அக்செப்ட் பண்ணிக்கல, நான் உன் ஃபேமிலி அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், அதே மாதிரி நம்ம மேரேஜும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், பட் உங்ககிட்ட தான் வந்து எனக்கு இன்னும் லவ் வரலன்ற மாதிரி அவர் சொன்னாரு. அவர் சைட்ல இருந்து வச்ச எல்லா பாயிண்ட்ஸுமே கரெக்ட் தான். இவங்க இந்த மேடம் தான் ஆர்வக்கோளாறு மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எல்லா ப்ராப்ளம்ஸ்க்குமே ஒரு பெரிய ரீசனா ஆரம்ப புள்ளியா வந்து இருந்துட்டு வராங்க யமுனா. இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் லாஸ்ட் அந்த ஃபியூ மினிட்ஸ் பார்ட் நம்ம காவேரி அண்ட் சாரதாமாவுடைய கான்வர்சேஷன். என்னதான் இவ்வளோ பேசிட்டு காவேரி வந்து கொஞ்சம் மனசெல்லாம் மாறி ஜாலியா இருந்தாலுமே சாரதா அம்மா மட்டும் மூஞ்ச கொடுத்து பேசாம இருந்தாங்க. அது வந்து நினைச்சு ரொம்ப வருத்தப்பட சாரதா அம்மாவுமே வந்து இன்னைக்கு ஒரு சத்தியத்தை வாங்கிடுறாங்க. ஏன்னா காவேரி வந்து இப்பயுமே நான் வந்து உங்களுக்காக தான் யோசிக்கிறேன், எனக்காக யோசிக்கலன்ற மாதிரி பேசும்போது நீ உனக்காக மட்டும் யோசிச்சு எங்க நாங்க எல்லாரையும் விட்டுட்டு நீ உனக்குன்னு ஒரு நல்ல லைஃபை தேடி போயிருந்தா நாங்க இவ்வளவு ஃபீல் பண்ணியிருக்க மாட்டோம்னு சொல்ல வராங்க. அவங்களோட சைட்ல இருந்த ஆதங்கத்தை இன்னுமே கொட்டிக்கிட்டே இருக்காங்க, நம்ம பொண்ணு லைஃப் என்ன ஆகுமோ அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இனிமே உன்னுடைய லைஃப்ல நான் தான் டிசைட் பண்ணணும், நீ எதையும் டிசைட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சத்தியத்தை வாங்குறாங்க. என்னதான் வந்து வேலிடான பாயிண்ட் வச்சாலும் அந்த மாதிரி ஒரு சத்தியத்தை வாங்கியிருக்க கூடாது. எனிவேஸ் அவங்க சத்தியம் வாங்கிட்டாங்க. ஆனா காவேரி வந்து ஏன் இவ்வளோ பெரிய உண்மையை போட்டு மறைக்கிறாங்க அப்படின்றது புரியல. எஸ், நம்ம எல்லாரும் செரிஷ் பண்ணிட்டு இருந்த ஒரு மொமெண்ட் அவங்க ரெண்டு பேரும் லைஃபை ஸ்டார்ட் பண்ணதே, அதை மட்டும் எல்லாரும் மறந்துட்டாங்களே அப்படின்னு யோசிக்கும் போது இன்னைக்கே அதை காவேரி வந்து யோசிச்சு பார்த்தாங்க. அதுவுமே வந்து அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லிட்டாங்க, நாங்க ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஸா மட்டும்தான் ஒன் இயரா வாழ்ந்துமே தவிர்த்து வேற எதுவுமே நாங்க பண்ணல, அதாவது லைஃபை ஸ்டார்ட் பண்ணல அப்படின்றத அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. அவங்க அம்மாவுமே ஷாக்கிங்கா தான் அதை பாக்குறாங்க. இவங்க மட்டும் உள்ள வந்து நம்ம லைஃபை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற விஷயத்த நினைச்சு பாக்குறாங்க.
ஏன் இதை வந்து மறைக்கணும்? ஏன்னா அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா இன்னும் இது பெரிய ப்ராப்ளம் ஆகிடும், இன்னும் நம்ம பொண்ணோட லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போல இருந்து அவங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதனால இந்த உண்மையை மறைச்சிட்டாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ நான் அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்றேன். இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபாஸ்ட் மூவிங்காக இருந்துச்சு. பட் விஜய் போர்ஷன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் தானே காமிச்சாங்க. இனிமே அப்கமிங்ல அடிக்கடிக்கு நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.